Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, சனி பிரதோஷத்தில் எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முழு போதைங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதாவதுங்க, சனி பிரதோஷத்துக்கு எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து ஆப்டாயிரம் போட்டு சட்டையை உட்காந்துட்டு பரோட்டா சிக்கன் கறி வீட்டுக்குள்ளே, அதாவது முழு போதை. நான் தான் சொன்னேன்லங்க, மூணு நாள் வீடியோ போடலினா ஒன்றா குடித்து மட்டையாக இருப்பார், இல்லைன்னா வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கும். இது வந்து ரெண்டுமே இல்லாமல் முழு போதை. இவங்க தங்கச்சி தங்கை வந்து இப்போ வந்து அங்கே உட்காந்துட்டு அனைவரும் நலம் பெற வேண்டும், இன்றைக்கி சே சனி பிரதோஷம். ஆனால் அண்ணன் வந்து இப்படி போதை போட்டு சுற்றிட்டு இருக்கிறாருன்னா என்ன நான் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. சமூக வலைதளங்களை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த ஆள் குடிக்கிறது மட்டும்தான் வருதுங்க. நல்ல நல்ல வீடியோ நிறைய சேனல் இருக்குது, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். தங்கை ஒன்றுமே தெரியாமல் அங்கே உட்காந்துட்டு அனைவரும் நலம் பெற வேண்டும். இப்போ இந்த வீடியோ இதில் போட்டுக்கிறாருன்னா, தந்திரசாலி, சூர்த்ததாரி, புத்திசாலி எல்லாமே சொல்லுவாங்கன்னு பார்த்தா நம்ம இளவரசன் சொல்லலாம். அவரோட யூடியூப் சாரி ஃபேஸ்புக் சேனல் தான் இந்த வீடியோ போட்டிருப்பார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு குடித்து மட்டையாகி உட்காண்ட்ருப்பாங்க. இவங்க அம்மா உட்காந்துட்டு, என் மகனுக்கு மூணு நாள் மனசு சரியில்லைங்க, மன உளைச்சல் இருக்கிறாரு, எல்லாமே சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சமூக வலையத்தில் இந்த மாதிரி ஒரு கேவலமான பர்சன் நான் பார்த்ததில்ல. சனிப்பு சனி பிரதோஷத்துக்கும் கூடி ஒரு குடிக்கிறாருன்னா நான் என்ன சொல்கிறேன்னு சொல்கிறேன், எதால் எவனில் அடிக்கிறதுன்னு தெரியலிங்க. அங்கே உட்காந்துட்டு உங்கள் ஒரு பரோட்டா இது வேறு பெருமையாக வேறு ஓட்டுக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்கு குடிக்கிறது பெருமை. அதான் கறி. இன்றைக்கி சனி இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம். சனி பிரதோஷத்தில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, வீட்டை சுத்தம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆள் உட்காந்துட்டு பரோட்டா தின்ட்டுக்கிறாருங்க. புல் போதை, முழு போதை, உட்கார அளவுக்கு தெளியிற அளவுக்கும் கூட இல்லை. அவரோட ஃபேஸ்புக்கு ஐடி போய் பார்த்தா, இலாகை அஃபிஷியல் அஃபீஷியலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குங்க. இது வேறு பெருமையாக போட்டுக்கிறாரு. அதில் வந்து கமெண்ட் வேறு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. இவங்க தங்கை பெருமையாக எல்லாரும் நலம் பெற வேண்டும், இன்றைக்கி சனி பிரதோஷம் போங்க, இன்றைக்கி இளநீர் வாங்கிட்டு போங்க. ஆனால் உங்கள் அண்ணன் குடிச்சிட்டு மட்டையை வைக்கிறது அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டார். கேட்டால் நாங்கள் அட்வைஸ் பண்ணோம். இவங்க குடும்பத்துக்கு இதாங்க, ஒன்றா குடிக்கிறது சண்டை போடுறது, குடிக்கிறது சண்டை போடுறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா என்ன ஒரு நடிப்பு என்ன ஒரு நடிப்பு நடிச்சிருப்பாங்க. குடியிருந்தால் நாங்களை எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுவோம். ஆனால் இப்போ அவங்க வீட்டில் உட்காந்துட்டு குடிச்சிட்டு முழு போதை, தெரியாத அளவுக்கு போதை. அந்த போதையில் வந்து வந்து பரோட்டா தின்ட்டுக்கிறாரு. இது எதை இது எதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. முழுக்க முழுக்க இவங்க குடும்பத்தில் முழுக்க நடிப்பு தான், வியூஸ்க்கு வேண்டி நடிப்பு தான். அந்த அம்மா உட்காந்துட்டு இப்போ அந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. ஒருவேளை வீடியோ எடுத்துகிட்டு இருக்குமா, இல்லை புருஷன் குடிக்கிறது பார்த்து ரசிச்சுட்டு இருக்குமான்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இலாகாயிலு ஃபேமிலிக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லை. அதாவது புருஷன் குடிக்கிறது, சண்டை பிடிக்கிறது, குடிக்கிறது, சண்டை பிடிக்கிறது, எவனாச்சும் போட்டு திட்டுறது, இதுதான் வேலை. இதை வச்சு வியூஸ் வாங்கி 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 நல்ல வருமானம் பார்த்துட்டு இருக்கிறான். அவங்க தங்க அங்கே உட்காந்துட்டு அண்ணன் குடிக்கிறத பற்றியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. எல்லோரும் நலம் பெற வேண்டும். அண்ணன் வந்து எக்கேடா கெட்டு போனால் நமக்கு என்ன, நாம் நம்ம வருமானத்தை பார்க்கலாம், அவங்க அவங்க வருமானத்தை பார்த்துட்டு. அந்த அம்மா மூணு நாள் வீடியோ போடலையாட்டுக்குது. இப்போது நம்ம இளவரச முழு போதை தெரியாத அளவுக்கு கூடி போதையில் வந்து இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாலும் சொல்லிட்டு குடும்பம் வேணுமா குடி வேணுமா, இப்போது இவர் மட்டையாகி உட்காந்துட்டுக்கிறார். நான் தான் சொன்னேன், மூணு நாள் வீடியோ வரலைன்னா இவர் முழு போதை போட்டுக்கிறார். ஒரு ஆள் அடி தண்ணி அடிக்கலாங்க, ஒரு வாரமாக வந்து வலைதளத்தில் உட்காந்துட்டு குடிச்சிட்டு இருக்கிறான்னா என்ன நான் சொல்கிறேன்னு தெரியல. அவங்க சப்ஸ்கிரைபருக்கு சுய அறிவு இல்லை, சுத்தமாக மூளை இல்லைன்னு அர்த்தம். அந்த மூளை இருந்தால் அந்த ஆளோட சேனலெல்லாம் சத்தியமாக நீ பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தெரியாதுங்க. நாங்கள் எங்களுக்கெல்லாம் மூளை இல்லைங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு வருமானம் ஈட்டி ஈட்டி கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இவரை பற்றியே பேசாத பேசாத ஆளு சொல்கிற ஆளுகளுக்கு இந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். சனி பிரதோஷத்தில் இந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கிறார், ஏது பண்ணிட்டு இருக்கிறான்னு எல்லாம் சனி பிரதோஷத்தன்னைக்கு வீடு சுத்தம் சுத்தமாக வைப்பாங்க. இந்த குடும்பத்துக்கு சுத்தம்னா அஞ்சு பைசாக்கு என்ன விலைன்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்களா இவங்களுக்கு வர வருமானம் பூரா இலவச வருமானம், இலவச வருமானம், இலவச வருமானம். இது நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த ஆள் கொஞ்சம் கூடி கூச்ச நாச்சம் இல்லாமல் வலைதளத்தில் உட்காந்துட்டு பொரோட்டா பொரோட்டா வந்து எடுத்து சாப்பிட்டு பரோட்டா எடுத்து சாப்பிட்டு மப்பை போட்டு உட்காந்துட்டுக்கிறாரு. இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். சனி பிரதோஷத்தில் ஒரு ஆள் என்னென்ன பண்ணக்கூடாதோ அது வந்து இவன் பண்ணுக்கு பண்ணிட்டு இருக்கிறான்னா இதுதான் கேவலத்தின் உச்சம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு குடிக்கிறத தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா அந்த நடிப்பு நடிச்சிருப்பாங்க, அந்த ட்ராமா போட்டிருப்பாங்க. குடும்பம் முக்கிய முக்கியமாக குடி வேணுமான்னு கேட்டிருப்பாங்க. இப்போ அந்த அம்மா எந்த மூஞ்சி வச்சுட்டு இருக்கான்னு தெரியல. ஆப் டாயரை போட்டு எப்படி உட்காந்துட்டு போதை போட்டு பொரோட்டா தின்ட்டு பேசிகிட்டு இருக்கிறாருன்னா மொத்தத்தில் இந்த குடும்பத்தில் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் பல காட்சிகள் அரங்கேறும். தங்க எங்கே உட்காந்துட்டு எல்லாரும் நலம் பெற வேண்டும். அண்ணன் வந்து அங்கே குடிச்சிட்டு மட்டையை படுத்துட்டு இருக்கிறா, எல்லாரும் நலம் பெற வேண்டும். என்ன காரணம்னா இலவச வருமானம். அதாவது உழைச்சி சாப்பிட்டு இருந்தால் அதனோட அருமை தெரியும். உழைக்காமல் வந்து இலவசமாக வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்களாங்க. அவ இங்கே இதுக்கும் மேலேயும் பேசுவாங்க, இதுக்கும் வரும், இதுக்கும் மேலேயும் வரும். மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர். அந்த சிந்திப்பு எந்த காலத்துலேயும் நடக்காது. சிந்திப்பு நடத்தோன்னா நீங்கள் வந்து இவரோட சேனலை பிறந்தலோன்னு அது கண்டிப்பாக நடக்காது. மொத்தத்தில் நாம் பேசும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. சனி பிரதோஷத்தில் அங்கே உட்காந்துட்டு பரோட்டா, சிக்கன் கறி, மட்டன் கறி, கறி இல்லாத ஒரு நாளும் கூட கிடையாது. ஏழு நாள் ஆச்சு. இந்த ஆள் பண்ணுற அலாட்சியத்தையும் வந்து அளவே இல்லை. வலைதளத்தில் எவனும் பண்ணாத ஒரு கேவலம்தான் இந்த ஆள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. திருப்பி திருப்பி ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லும்போது மட்டும் அவங்க சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வேறு வேலையிலே இவங்க மட்டும்தான், இவங்க இவங்க வீடியோ மட்டும்தான் இருக்குதா அப்படிம்பாங்க. இவங்க வீடியோ பாருங்கள். ஒரு ஆள் சனி பிரதோஷத்துக்கு எந்த அளவுக்கு பண்ணக்கூடாதோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிறா. தங்கை அங்கே உட்காந்துட்டு அனைவரும் நலம் பெற வேண்டும், எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. நாலு டு ஆறு நல்ல நாள், இந்த நல்ல நேரம். சனி பிரதோஷம் சிவன் கோயிலுக்கு போங்க. எங்கள் அண்ணன் குடிச்சிட்டு மட்டையாக இருக்கிறாரு. நாங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து நியாயமானு கேட்டால் இந்த குடும்பத்தில் வந்து இவங்க அண்ணா என்ன வேணால் அழிச்சாட்டையும் பண்ணுவா. அடுத்தவங்கள பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு அவங்க சப்ஸ்கிரைபர் பேசுவாங்க. சுய அறிவாளிகளாக இருந்தால் ச வந்து கொஞ்சமாவது யோசிங்க. நான் பல தடவை சொல்லியாச்சு, அண்ணா குடிக்காதீங்கண்ணா, அண்ணா நீ சொல்லுவாங்க பாருங்க அடுத்த வீடியோவில் வந்து, அண்ணா குடிக்காதீங்கண்ணா உடம்புக்கு நல்லது இல்லைங்கண்ணா, அண்ணா குடிக்காதீங்கண்ணா. அங்கே வாருங்க சனி பிரதோஷத்துக்குள்ள இவங்க வீட்டில் உட்காந்துட்டு குடிச்சிட்டு இது வீடியோ எடுக்கிறது யாருன்னு எனக்கு தெரியலிங்க. ஒருவேளை அவங்க மனைவியாக இருக்குது. அவங்க மனைவிக்கு என்னென்னா நடிப்பு மிஞ்சறக்கு அந்த காயத்ரி அம்மையார் விட்டா வேறு யாரும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து குடும்பம் முக்கியமாக குடி முக்கியமாக இந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு இருக்காதீங்க, நான் ஸோ நாங்கள் வந்து வீட்டு விட்டு போயிடுவோன்ட்டு ஒரு ட்ராமா பண்ணுவாங்க. அந்த ட்ராமா எதுக்குன்னா நம்மளுக்கு நல்ல வியூஸ் வருங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஃபுல்லாக குடிங்க, மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேங்க. ஏன்னா நம்ம பார்க்குறக்கு ஒரு பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. இப்போ ஃபேஸ்புக்கில் தான் நீங்கள் போட்டுக்கிறீங்க, அது யூடியூப்பில் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அது தெரிஞ்ச தெரிஞ்சுட்டு போட்டுங்க. மொத்தத்தில் சிந்திப்பு இல்லாத ஒரு சப்ஸ்கிரைபர்னால் அது இளவரசனோட சப்ஸ்கிரைபர் தான். சிந்திங்க, நல்லா சிந்தித்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.